ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைய பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கியிருக்கின்றது ஏவுகணை மூலியமாக. அதாவது ஏன் தாக்குனாங்க, இந்த தாக்கத்தினால இஸ்ரேலில் எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது, இஸ்ரேல் மீண்டும் ஈரானை தாக்கினால் ஈரானால் அவங்க வான்கா அதாவது வான் பாதுகாப்பு ஈரானுக்கு இருக்குதா, அதை வந்து ஈரானால் இஸ்ரேலை இஸ்ரேல் அனுப்பக்கூடிய இதை என்ன சொல்கிறது, அதை வந்து அழிக்க முடியுமா, ஈரானுடைய பலம் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், க கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு சிரியாவில் வந்து அதாவது ஈரானுடைய தூதரகத்தின் மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வா போர் வாகனம் மூலியமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஈரானுடைய ஒரு பத்து பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. முக்கியமான தளபதிகள் முதற்கொண்டு அந்த அலுவ நிறைய இறந்துருக்காங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, ஈரான் வந்து கடுப்பாக வராங்க. ஈரான் வந்து அவங்க வந்து ஹிஸ்புல்லா, ஹவுத்தி இந்த மாதிரி அவங்களுடைய பின்ன அவங்கள கொண்டு தான் தாக்கியிருந்தாங்க. அவங்க சப்போர்ட்ரு இதை கொண்டு தான் தாக்கியிருந்தாங்க. அவங்க நேரடியாக இறங்கவே இல்லை. இப்போ என்னண்டா, இவங்க வந்து நேரடியாக தாக்குனதுனால ஈரான் கடுப்பாக வராங்க. உன்னை சும்மா விட மாட்டேன், உனக்கு கண் உனக்கு வந்து விளைவு இருக்குது அப்படின்னு சொல்லி, கடுமையான விளைவு இருக்குன்னு சொல்லி ரம்ஜான் வரைய பெருநாள் வரைய வெயிட் பண்ணியிருந்தாங்க. இப்போ கரெக்டாக பெருநாள் முடிஞ்சவுடனே இன்றைய நாள் வரிசையாக போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பல நூறு ஏவுகணைகள் பாலிஸ்டிக் மிஷின்கள் மூலியமாக, ஏவுகணை மற்றும் பாலிஸ்டிக் மிஷின்கள் மூலியமாக வந்து தாக்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பயங்கர சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது இஸ்ரேலுக்கு. குறிப்பாக பார்த்தா அந்த இராணுவ தளவாடங்கள் மீது தான் இவங்க வந்து ஏவுகணை வீசியிருக்கிறாங்க இவங்க. ஆனால் என்ன இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், யார் இஸ்ரேல் இராணுவம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க அனுப்புனாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து பெரிய சேதம் கிடையாது, நாங்கள் வந்து பல இதை தடுத்துட்டோம், சில இது மட்டும்தான் எங்களுக்கு வந்து உள்ளே விழுந்திருக்குது, ஒரு பதினஞ்சு இருபது பேர் தான் இறந்துருக்கிறாங்க, பெரிய லெவலில் ஒன்றும் எங்களுக்கு இல்லை, நாங்கள் எங்கள் அயன்டோம் மூலியமாக நாங்கள் வந்து மோ மேக்ஸிமம் மோஸ்ட்லி நிறைய இதை நாங்கள் தடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஈரான் இதை வந்து மறுக்கிறாங்க. இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ப பயங்கரமான விளைவுகள் சந்தித்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யார் ஈரான் சொல்கிறாங்க. இதற்கு தோதாக என்ன சொன்னால், இஸ்ரேல் வந்து அவங்களுடைய செய்தி சேனலுக்கெல்லாம் கண் நீங்கள் வந்து எல்லாத்தையும் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறாங்க. யா தடை வச்சுருக்காங்க, நம்ம நம்ம மா நம்ம நாடு செய்தி வெளியே போகக்கூடாது. பொதுவாகவே இஸ்ரேல் வந்து அவங்க வந்து அடி வாங்குறத வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்க இப்போ நம்ம இதுலேயே பார்த்தோம், ஆயிரக்கணக்கான ஹமாஸ் ஸ்டார்டிங் தாக்குதலில் ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போக கூட அது பெரிய செய்தியாக கொண்டு போகலை. இவங்க அடிக்கிறத மட்டும் தான் சொல்லுவாங்க, அவங்க பலவீனத்தை வந்து வெளியே காமிக்க மாட்டாங்க. அதான் இவங்க வந்து மறுக்கிறாங்கங்கிறது வந்து ஈரானுடைய <clears throat> குற்றச்சாட்டு.
இப்போ பல பேர் நினைக்கலாம், இப்போ வந்து ஈரான் வந்து இப்போ இஸ்ரேல் வந்து இப்போ மறுபடியும் தாக்குனா ஈரான் நாடை இந்த மாதிரி தா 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 இப்போ தாக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஈரான் நாடே இந்த மாதிரி ஒரு வான் பாதுகாப்பு இருக்குதா அப்படிங்கிற நிறைய பேர் சந்தேகம் இருக்கும். இது வந்து பெரிய சேதத்தை ஏற்படுத்துகிறதா உண்மை. இதனால் ஈரான் வந்து எப்படிப்பட்ட நாடு? இப்போ ரெண்டு பேருக்கு வாராயிடுச்சு. ஆனால் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இதை வந்து தடுக்கிறாங்க, வேணாம் விட்டுருவோம், இதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா மோகொண்டு வேணாம், அந்த நேரத்தில் தேவையில்லை சண்டை போதும், ரெண்டு பேரும் மாறி மாறி இது பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நாடுகள் எல்லாம் இது பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒருவேளை இஸ்ரேல் வந்து தாக்குதுன்னு வைங்களேன், அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாப்புல அமெரிக்கா, பிரிட்டனாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இருந்தாலும் இது வேணாம், நிறுத்தி போர் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம இப்போ வந்து ஈரானுடைய பலத்தை பார்க்கணும். ஈரான் வந்து இப்போ வந்து என்ன நடப்போம், ஈரான் நாடை இந்த மாதிரி ஈரானுடைய எப்படிப்பட்ட நாடு அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவையே விரல் விட்டு ஆட்டின ஈரான், அமெரிக்காவையே மிரட்டினது. இப்போ நம்ம பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா வந்து எல்லா நிறைய இஸ்லாமிய நாடுகளை வந்து அழிச்சிருக்குது. இறங்கிட்டானா அழிக்காம விட மாட்டான். ஆனால் அதே மாதிரி தான் ஈரானை அழிக்கணும் அப்படின்னு நினச்சி வந்தானுங்க போருக்கு. ஆனால் என்ன நடந்துச்சு? பின்வாங்கினது தான் நெசம். அமெரிக்காவை வச்சு செஞ்சு விட்டானு. அந்த அளவுக்கு அவனை முன்னாடி சாதாரணமாக இந்த நாடு தான். அதுக்கப்புறம் வெறி பிடிச்சி நம்மளும் பல இதை கொண்டு வரணும்னு சொல்லி புது புது வகையான என்ன சொல்கிறது, அவன் இப்போ உள்ள என்னென்னா நம்ம வான் பாத என்ன சொல்கிறது, நம்ம வந்து இந்த மாதிரி தரவழி சண்டைலாம் நம்ம சரி வராது, வான்வழி சண்டை, வான் பாதுகாப்பு இதில் போனால் தான் நம்மளும் வல்லரசாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் பல இதை கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. ரஷ்யாவுக்கு பல ட்ரோனை சப்ளை பண்ணது ஈரான் தான். அந்த அளவுக்கு வந்து ஈரானும் பயங்கரமான நாடு. இப்போ உதாரணத்துக்குன்னா அமெரிக்கா வந்து இவங்களை தாக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்து நிற்கிறாங்க. அந்த கப்பலை கொண்டுட்டு இராணுவ கப்பலை கொண்டு வந்து நிற்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா உளவுக்காண்டி அனுப்புகிறாங்க ஈரானை, ஈரானுக்கு அனுப்புனாங்க. அது வந்து எந்த நாடுமே கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப லென்த்தில் இருந்து கண்காணிக்கக்கூடிய ரேடார் இதில் கூட சிக்காது. அந்த அளவுக்கு ஒரு பல நூறு கோடி ரூபா மதிப்புள்ள இதை அனுப்புகிறாங்க அமெரிக்கா. ஆனால் அந்த ட்ரோனை வந்து கேமரா அந்த ட்ரோனை வந்து ஈரான் என்ன பண்ணுது, சுட்டு வீழ்த்துறாங்க. அமெரிக்கா கடுப்பாயிட்டான், எப்படா இதை கண்டுபிடிச்சான் என்னடா இவனை சாதாரணமாக நினச்சோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை இதாகிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அப்போ சண்டை பிடிக்கலான்னு நினச்ச நேரம் அது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அமெரிக்கா இன்னொன்று அந்த என்னது அந்த ரிமோட் மூலியமாக ஒரு இதை அனுப்புகிறாங்க அங்கே கண்காணிக்கிறதுக்கு. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா இவன் என்ன பண்ணுறான், ஈரான் டே உன்னை விட நாங்கள் பயங்கரமாக ஆடுறான்னு சொல்லி இவங்க ஒரு ரிமோட்டை வச்சு அந்த இதை அப்படியே தர இறக்குறாங்க. அவன் ரிமோட் அங்கே இயக்கிது, அவன் கண்ட்ரோலில் இயக்கிட்டு இருக்கிறான். இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க ரிமோட் மூலியமாக தர இறக்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு டேலண்டான ஆள் பாருங்க. அவங்கள்ட்ட பயங்கரமான ஆள் ஈரான்ட்டு வேற லெவலு. அது கப்பலை வைக்கிறா, கப்பல் அடியில் போய் கப்பல் அடியில் போய் உள்ள அந்த அவங்க கப்பலே செதற வைக்கிறாங்க. அவங்க கண்டுபிடிக்க முடியல, யார் செஞ்சா எப்படா பண்ணான்னு அவங்க கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு அந்த அளவுக்கு ஒரு டேலண்டான நாடு தான் ஈரான். கடைசி என்னாச்சு, அமெரிக்கா பின்வாங்கிட்டான். இவனை ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம போய் ஈராக் அடித்த மாதிரி, ஆப்கானிஸ்தான் அடித்த மாதிரி, இப்படி மற்ற அரபு நாடுகளை போய் அடித்த மாதிரி இவன்கிட்ட போய் மோதுனா நமக்கு தான் அடி விழுவும், நமக்கு பெரிய சேதாரம் இருக்குது, இவன்கிட்ட போகக்கூடாது. அப்படியே இதுவரைய ஈரானை சீண்ட மாட்டானுங்க பயந்து அமெரிக்கா. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான வலிமை உள்ள இது. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நீ இப்போ ஒருவேளை இஸ்ரேல் அனுப்புனது பிறகுதான் தெரியும் அவன் என்ன செய்ய போகிறான்னு. இதாவது நிறைய இது வந்து உளுந்துக்குது. இவங்க அனுப்புனா பல நாள்ல அவன் ஒத்துக்கிட்டான், பல இது உளுந்துருக்குன்னு ஒத்துக்கிறான். இவங்க என்ன பண்ணாங்க, அதை விட இவங்கள்ட்ட வான்காப்பு இருக்குது, இவங்க அதை சுட்டு வீழ்த்துவாங்க. இவன் அனுப்புனாதானே தெரியும். அவங்கள்ட்ட நிறைய அந்த மாதிரி அவங்க இவங்களுக்கு அயன்டோம்னா அவங்க வேறு பேரில் வச்சுருப்பாங்க, வான் பாதுகாப்பு எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அது மாதிரி இன்னொன்று பார்த்தா அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து இது சும்மா ட்ரெய்லர் தான். ஈரான் என்ன சொல்லாப்புல, எப்போ இது ட்ரெய்லருப்பா, இனிமேல் தான்ப்பா மெயின் பிக்சர் இருக்குது, அதான் சும்மா சாதாரணமாக தான் நாங்கள் அனுப்பிக்கிறோம் பதில் தாக்குதல், இனிமேல் நாங்கள் அனுப்புவது பார்ட் டூ வேறு லெவலில் இருக்குது. Two point zero three point ஜீரோனா வேறு லெவலில் இருக்கு, உன்னால் தாங்க முடியாது, உன் நாட்டையே அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பலமான நாடு தான் ஈரான். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு மேலே முக்கியமான விஷயம் என்ன, இந்த நிகழ்வுனால, ஈரானுடைய நிகழ்வுனால இன்று ஒரு நாள் வந்து ஒரு ஆள் கூட காசா மக்கள் சாகவில்லைங்கிற ஒரு கருத்து கணிப்பு வெளியாகிறது. இஸ்ரேலுடைய மைண்டு ஃபுல்லாக இந்த பக்கம் வந்துருச்சு ஈரானுடைய இதனால எதுவுமே செய்யலை. காசா மக்கள் இன்றைக்கி ஒரு நாளைக்கு நிம்மதியாக இருந்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து இந்த மாதிரி இதனால பார்க்குறோம். நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களுடைய பலத்தை காமிங்க. இப்போ இது வந்து இது பதில் தாக்கல் இதோட முடிஞ்சிருந்தால் சொல்லப்படுது. ஆனால் நம்முடைய விருப்பம் உங்களை மாதிரி ஒரு நீங்களும் ஈரானும் ஒரு வல்லரசு நாடு தான். கண்டிப்பாக நீங்கள் போரில் எப்படியாவது பண்ணி இந்த இவங்களுக்கு ஒரு முடிவு கட்டி இந்த காசா மக்கள் நிம்மதியாக வாழ வைக்கணும் என்பது நம்ம அனைவரோட அரபு நாடுகளில் ஒரு பெரிய வல்லரசு நாடுலாம் அது ஈரான் தான், யாரும் மறுக்க முடியாது. இவங்க நினச்சா இவங்க கொட்டத்தை அடக்கலாம். அமெரிக்கா, இவ இஸ்ரேல் மாதிரி சொல்லப்போனால் ஈரான் மேல் கை வச்சா கண்டிப்பாக ரஷ்யா வரும், அப்புறம் சீனா வரும், வடகொரியா வரும். இது ஒரு உலக போராக மாறிடுங்கிற ஒரு அச்சமும் இருக்குது. எது எப்படியோ நம்ம வந்து காசா மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று துவா செய்வோம். எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி அந்த மக்களை நிம்மதியாக வாழ விடுங்க. அவன் மேலே ஒரு போகிற போ என்ன சொல்கிற தாக்குதலை நிப்பாட்ட வைக்கணும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நம்ம வந்து என்ன நடக்க இருக்கிறது, இனிமேல் மறுபடியும் என்ன அடுத்த கட்டமாக என்ன நடக்குது என்பதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட விவரிக்கிறேன். இப்போ தற்போது விடைபெறுகிறேன்.